ஹாய் நேதா, எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், வாருங்கள் Gokul My Family லைவுக்கு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் நலமாக இருக்கீங்களா? நேத்தா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா நேத்தா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் காலையில் சாப்பிட்டேன், இனி தான் சாப்பிட்ணும். தினசா குட்டி அக்கா வணக்கம். வணக்கம் தினசா குட்டி செல்லம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஒர்க்கில் இருக்கியா? வீட்டில் இருக்கியா? டுடே ரொம்ப அழகாக இருக்கீங்க சிஸ்டர். அப்படியே செல்லம், சூப்பர் செல்லக்குட்டி. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா நேத்தா செல்லம் அண்டு தினசா குட்டி செல்லம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தினசா குட்டி, நான் காலையில் சாப்பிட்டேன், இனி தான் சாப்பிட்ணும். உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் Gokul My Family லைவுக்கு. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நலம் நலமறிய ஆவல். உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?